நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
சகோதர சகோதரிகளே, இந்த 98 கோடி பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒற்றுமை என்னன்னாங்க, இது நாடாளுமன்ற தேர்தல். நாட்டை ஆளுகின்ற மன்றம் நாடாளுமன்றம். இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாட்டை யார் ஆள நடக்கக்கூடிய தேர்தல். இதுல இருந்தே நமக்கு புரிகிறது, ஓ அப்படின்னா நம்ம பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்க போறோம். பிரதம மந்திரி யார் என்பதற்காக இந்த தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களிடம் நான் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வைப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு உங்க கண்ணுல, உங்களுடைய சிந்தனையில, உங்க பார்வையில நாட்டுல எத்தனை பிரதம மந்திரி வேட்பாளர்கள் இருக்கிறாங்க? நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. 10 ஆண்டு காலமாக பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi ஐயா இருக்கிறாங்க. மறுபடியும் 5 ஆண்டு காலம் narendra modi ஐயாவுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதற்காக உங்கள் முன்னால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க ஐயா. நம்ம நாட்டுல தலைவர்களுக்கா பஞ்சங்க, எல்லா இடத்துலயும் தலைவர்கள் இருக்கிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆரம்பிச்சீங்கன்னா ஃபரூக் அப்துல்லால இருந்து இந்தி கூட்டணியில உத்தவ் தாக்கரே, மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், அப்படியே நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க, ராகுல் காந்தி அவர்கள், பெரிய பட்டியல் இருக்கு, ஸ்டாலின் அவர்கள். நீங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க தாய்மார்களே, இதுல யாராச்சும் ஒருவர் அந்த பிரதம மந்திரி நாற்காலியிலே அமர்வதற்கு தகுதியான ஒரு நபரை நீங்க சொல்லுங்க. அதனால்தான் 98 கோடி மக்களுமே ஒரே சிந்தனையில இருக்கிறாங்க, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. 2024 மோடி அவர்கள் மறுபடியும் அமர வேண்டும், 400 பாராளுமன்ற தொகுதிகளை அமர வேண்டும் என்பதில் எல்லோரும் ஒரே சிந்தனையில் இருக்கிறாங்க. ஏன்னா இந்தி கூட்டணி பிரச்சாரத்தையே முடிச்சுட்டாங்க. தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், ஒரு 10 ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா, இதெல்லாம் பாருங்க, நிறைய விவசாய தோட்டம் இருக்குது, 10 ஆட்டை வாங்கி ஒன்னா விட்டீங்கன்னா அந்த ஆடு கூட 3 நாள்ல தன்னுடைய தலைவனை கண்டுபிடிச்சோம். எல்லா ஆடும் பாத்தீங்கன்னா பின்னாடியே அப்படியே போகும், செம்பரி ஆடுன்னு அதுக்கு தான் சொல்றாங்க ஐயா. ஆனா இந்தி கூட்டணி 8 மாதம் ஆகியும் கூட இந்த தலைவனை கண்டுபிடிக்க முடியல. 8 மாசம் ஆச்சு. ராகுல் காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா கேரளாக்கு போனாருன்னா, கேரளால வந்து வயநாட்டுல ராகுல் காந்தி அவர்கள் போட்டி போடுறாங்க. ராகுல் காந்தி யாரை எதிர்த்து போட்டி போடுறாங்கன்னா, அங்க கம்யூனிஸ்ட் வேட்பாளரை எதிர்த்து போட்டி போடுறாரு. பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை எதிர்த்து வயநாட்டுல போட்டி போடுறாங்க. அப்படின்னா 3 முனை போட்டிங்க. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி, அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சி. அங்க கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் எதிரி. ஆனா தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் நண்பர்கள். வெஸ்ட் பெங்காலுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் எதிரிகள். இதுதாங்க அம்மா இந்தி கூட்டணி. ஒரு நம்முடைய தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இது ஒரு நிலை இல்லாத, எப்ப இந்த கூட்டணி உடையுதுன்னு தெரியாத ஒரு கூட்டணி தான் இந்தி கூட்டணி. அதனால் தான் அவர்களால் தலைவர்களை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அன்பு சகோதர சகோதரிகள், இன்னைக்கு அவங்க எப்படி பிரதம மந்திரி வேட்பாளரை கண்டுபிடிப்பாங்க? 2004 இதே போல ஒரு தேர்தலுங்க, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, மக்கள் எல்லாம் வாக்களித்தார்கள், ஓட்டு பெட்டியை திறந்து எண்ணியாச்சு, யாருக்கு எத்தனை சீட்டுன்னு கண்டுபிடிச்சாச்சுங்க. நாமெல்லாம் கேட்டோம், அண்ணே ஓட்டு போட்டோம் எண்ணிட்டீங்க, யாருன்னே பிரதம மந்திரி? 2004 அவங்க சொன்னாங்க, ஒரு 2 நாள் பொறுமையா இருங்க சொல்றோம். 2 நாள் கழிச்சு கேட்டா யாருங்க பிரதம மந்திரி? சோனியா காந்தி பிரதம மந்திரியா? ஒரு 2 நாள் இருங்க சொல்றோம். 10வது நாள் வந்து சொன்னாங்க, இவரு தாங்க பிரதம மந்திரி. நாம என்ன கேட்டோம் தெரியுங்களா? ஆமா, இவர் யாருன்னு கேட்டோம். ஏங்க இவரை கொண்டு வந்து பிரதம மந்திரிங்கிறீங்க, இவர் யாருங்க அப்படின்னு. யாரை கொண்டு வந்து நிறுத்தினார்கள் என்றால் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து 10 நாள் கழிச்சு மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து இவர் தான் பிரதம மந்திரி. நாம சொன்னோம், அண்ணா இவர் எலெக்ஷன்லயே நிக்கல, இவருக்கு நாங்க ஓட்டே போடல, இவர் பிரதம மந்திரி நீங்க யாரும் சொல்லவே இல்லை. அந்த பக்கம் வாஜ்பேயி ஐயா பிரதம மந்திரியா இருந்தாங்க, இந்த பக்கம் நீங்க பிரதம மந்திரி யாருன்னே சொல்லல. சகோதர சகோதரிகளே, அந்த 10 நபர்கள் தான் மறுபடியும் கிளம்பி வந்திருக்காங்க. அன்னைக்கும் அதே ஃபரூக் அப்துல்லா அவர்கள், அன்னைக்கும் அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள், அன்னைக்கும் மம்தா பானர்ஜி அவர்கள், அன்னைக்கும் முலாயம் சிங் யாதவ் அவர்கள், அதே கும்பல் திரும்ப கிளம்பி வந்திருக்கு. எங்களை நம்பி இந்தி கூட்டணியில ஓட்டு போடுங்க, நாங்கள் இந்த நாட்டுக்கு நிலையான ஆட்சி கொடுக்கின்றோம் என்று. அன்பு சகோதர சகோதரி, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாடாளுமன்றம், நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கு தலைவர் யார் என்கின்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் நம்மிடம் இருப்பது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மட்டும்தான். அன்பு சகோதர சகோதரிகளே, வேறு யாரும் நமக்கு இல்லை. அதனால்தான் தாமரை சின்னம் தனிந்து நின்று கொண்டிருக்கிறது. நம்முடைய கூட்டணி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில தாமரை சின்னம் நமக்கு தெரியுது. ஓ, மோடி ஐயாவுடைய சின்னம், நாம வாக்களிக்கணும். 10 ஆண்டு காலமாக மோடி அவருடைய உழைப்பை பார்த்திருக்கின்றோம், அர்ப்பணிப்பை பார்த்திருக்கின்றோம், இன்னொரு முறை வாய்ப்பு கொடுப்போம் என்று. அன்பு சகோதர சகோதரிகளே, மறுபடியும் உங்கள் முன்னால் இன்னொரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நமக்கு தெரியுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியை பார்க்கிறோம். 33 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்க்கிறோம். ஒரு 2 விஷயம் உருப்படியா செஞ்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க ஐயா. அதனால்தான் இந்த தேர்தலில் திமுக தலைவர் யாருமே அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லல. திமுக என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. 1983ல சாராயம் மூலமாக மாநில அரசுக்கு வந்த வருமானம் 138 கோடி. 2024ல சாராயம் மூலமாக வரக்கூடிய வருமானம் 52,000 கோடி. என்ன வச்சிருக்காங்க பாருங்க, இந்த மாநிலத்துக்கு 138 கோடி வருமானம் எங்க இருக்குதுங்க? 52,000 கோடி வருமானம் எங்க இருக்கு? இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. 8,23,000 கோடி. நாம தான் நம்பர் 1 ஸ்டேட்டுங்க ஐயா கடன்ல. சட்டம் ஒழுங்கை பத்தி பேசவே வேண்டாங்க ஐயா. எத்தனை பெண்கள் தைரியமாக மகளிர் நைட்டு வீதியில் நடக்க முடியும்? சட்டம் ஒழுங்கை பத்தி நான் பேசல.
கஞ்சா விற்பது என்பது ஏதோ ஒரு பெரிய நகரத்துல கஞ்சா வித்ததை டிவியில பார்த்திருக்கிறோம், மீடியால பார்த்திருக்கிறோம். ஆனா கிராமப்புறத்துல பஞ்சாயத்துல நீ கஞ்சா விற்கிற அளவுக்கு திமுக அந்த அளவுக்கு வந்து எல்லா பக்கம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. எந்த குறியீட்டில் நீங்கள் பார்த்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் பதவியிலே நீடிப்பதற்கு லாயக்கில்லாத ஒரு ஆட்சியாக இருக்கு. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் போடக்கூடிய வாக்கு என்பது தமிழகத்திலும் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாக்கு. தமிழகத்திலும் இந்த தாக்கம் இருக்கும். மோடி அவர்கள் 400 எம்பிக்களோட வர்றாங்க, தமிழகத்தில் இத்தனை எம்பி நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொடுக்குறீங்கன்னா தமிழகத்திலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் எல்லா இருக்கக்கூடிய அன்பானவர்கள் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். அதே நேரத்துல பாருங்க, திருப்பூர் எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு சுயமாக உருவாகிய ஊர். மக்களா வந்து மக்களா இங்க தங்கி மக்களா ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அவர்களா கடினமா உழைச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா மக்கள் வேலை செய்யும் போது ஒரு ரோடு நாச்சு அரசு போட்டு தரலாமே, ஒரு சாக்கடை நாச்சு சுத்தம் பண்ணி தரலாமே, ஒரு குப்பை நாச்சு சரி பண்ணி கொடுக்கலாமே, அல்லது குடிதண்ணீர் நாச்சு தினமும் வர்ற மாதிரி பண்ணலாமே. அதை கூட அரசு செய்யவில்லை என்றால் அரசு எதற்கு இருக்கணும்? திருப்பூர்ல இவ்வளவு நீங்க வரி கட்டுறீங்க, இவ்வளவு கடினமா உழைக்கிறீங்க, 50,000 கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்றீங்க பின்னலாடை மட்டுமே. ஆனால் எந்த பிரயோஜனமும் நமக்கு இல்லை. எங்கே போனாலும் கூட குண்டும் குழியுமா அதே ரோடு, எங்க பார்த்தாலும் பறிச்சு வச்சிருக்காங்க. ஏன் பறிச்சு வச்சிருக்காங்க யாருக்குமே தெரியல. 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய குடிதண்ணீர். ஏன்னா திராவிட கழகத்தை பொறுத்தவரை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்படி ஆட்சி செய்வது என்று தெரியாமல் ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, இவர்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. குடும்பத்திற்காக, மருமகனுக்காக, மகனுக்காக ஒரு ஆட்சியும் கட்சியும் நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு பெரிய வாய்ப்பு நீங்கள் உருவாக்கி கொடுத்துட வேண்டும். இந்த முறை கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில நம்ம திருப்பூருடைய 10 வார்டும் கூட, நகரத்தில் இருக்கக்கூடிய 10 வார்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்குதுங்கம்மா. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பியாக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சரி செய்ய முடியும் என்று மனதார நம்புகின்றேன். அதனால்தான் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை பார்த்தீங்கன்னா 100 வாக்குறுதி 500 நாள், 500 நாள்ல 100 விஷயத்தை நம்ம செய்யறோம். உறுதியாக நாங்கள் செய்வோம். காரணம், அதெல்லாம் 10 வருஷமா செய்யாத வேலையை இன்னைக்கு செய்யறோம் ஐயா. இதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்திருக்கக்கூடிய வேலை. ஒரு முறை அதிமுக எம்பி மோடி ஐயா ஆட்சி, இன்னொரு முறை கம்யூனிஸ்ட் எம்பி மோடி ஐயா ஆட்சி. என்னை கம்யூனிஸ்ட் எம்பி கோயம்புத்தூர்ல இருந்து எஸ்கேப், ஆனா திருப்பூர்ல மட்டும் இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏதோ திருப்பூர் அவங்க மாத்தி காட்டுற மாதிரி. அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை. சகோதரிகளை மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து. நம்முடைய முதல் பட்டன்ல தாமரை இருக்கு இவிஎம் மிஷின்ல. இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று மனமாற உங்களிடம் ஒரு வேண்டுகோள் வைத்து நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுப்போம். செவந்தம்பாளையத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பார்ந்த தலைவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம். மிக முக்கியமாக நமக்கு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் லட்சுமணன் அவர்கள், ஒன்றிய துணைத் தலைவர், புவனேஸ்வரி குழுமத்தினுடைய உரிமையாளர் அண்ணன் லோகநாதன் அவர்கள், சுப்பு என்கின்ற சுப்பிரமணியம் அவர்கள், KRS Veluchamy அவர்கள், LIC Dhandapani அவர்கள், ரத்தன கார்த்திகேயன் அவர்கள், உதயகுமார் அவர்கள், அசோக்குமார் அவர்கள், ஸ்மார்ட் சக்திவேல் அவர்கள், சம்பத் சண்முகம் அவர்கள், ராஜாராம் அவர்கள், ஜெகநாதன் அவர்கள், பெருந்தோட்டல் பிரிவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய மணிவேல் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அன்பார்ந்த கிளை தலைவர்கள், 3 முக்கியமான கோரிக்கை நீங்க வச்சிருக்கிறீங்க. இங்கே ஸ்ரீ செல்வ விநாயகர் கல்வி நிலையம் அரசு உதவி பெறும் ஆரம்ப பள்ளி துவங்கி 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் கூட இன்று வரை தரம் உயர்த்தப்படாமல் இருக்கு. ஐயா தரம் உயர்த்த மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் தனியார் ஸ்கூல் என்கரேஜ் பண்றாங்கல்ல. தனியார் ஸ்கூல் என்கரேஜ் பண்ணாதாங்க ஐயா காசு, அப்பதானே வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய் ரினியூவல் ஃபீஸ். அதனால இவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 6வது முறை ஆட்சியில் இருக்கிறார். இவர்கள் மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 5. 1967 2011 வரை திமுக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 5. திமுக காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட தனியார் மருத்துவக் கல்லூரி 17. இதனாலதான் நீட் எதிர்க்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. தனியார் மருத்துவக் கல்லூரி 17, அரசு மருத்துவக் கல்லூரி 5. மோடி ஐயா 10 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி 15. ஒரே நேரத்துல 11. இந்த நீட் ரகசியம் தானுங்க. தம்பி உதயநிதி ஸ்டாலின் முட்டை கட்டில வச்சு சுத்திட்டு இருக்கிறாருங்க. இந்த நீட் ரகசியம் இப்படி சிம்பிளா சொன்னா நீங்க புரிஞ்சுக்குவீங்க. நம்ம சிம்பிளா சொன்னா புரிஞ்சுக்குவீங்க. ஓ, அப்ப திமுகவுடைய நீட்டுனா தனியார் மருத்துவக் கல்லூரி சீட்டு பணம், அதுக்காக நீட்டு வேண்டாங்கிறான். மோடி ஐயாவை பொறுத்தவரை ஒரே நேரத்துல 15 அரசு மருத்துவக் கல்லூரி, ஒரே நேரத்துல 11, மொத்தமாக 15. அதனால் நீட்டு வேணுங்கிறார். இதாங்க ஐயா அடிப்படை அம்சம். அதனால் இவங்க இந்த தரமெல்லாம் உயர்த்த மாட்டாங்க. நாம சண்டை போட்டு அந்த வேலையை செஞ்சிருவோங்க ஐயா. அடுத்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலத்துல போற்றுதலுக்குரிய கக்கன் ஐயா அவர்கள் செவந்தம்பாளையம் பகுதியில பட்டியலின மக்களுக்கு இலவசமாக வீட்டு மனை மற்றும் பட்டா கொடுத்தார். அதன் பிறகு குடும்ப நபர்கள் அதிகமாகியும் கூட அதே வீட்டுல ஒன்றாக வசித்து வருகின்றார். அதற்கு பிறகு எந்த ஒரு திராவிட கட்சிகளும் கூட இதுவரைக்கும் எது எடுக்கல. இதை கையில் எடுக்கிறோமா? நாங்க மோடி வீடு எக்ஸ்ட்ரா கட்டி கொடுத்தோம். ரேஷன் கார்டை ரெண்டா பிரிக்கணும். குழந்தைங்க வந்துட்டாங்க, தனியா திருமணம் ஆயிடுச்சுன்னா ரேஷன் கார்டை ரெண்டாக பிரித்து அவர்களுக்கு மோடி வீடு. நேத்தம் மோடியை சொல்லியிருக்காங்க, 3 கோடி புதிய மோடி வீடுகள் நாங்க அடுத்த 5 ஆண்டுகளை கட்டப்போகின்றோம் என்று. அதையும் ஒரு கோரிக்கையாக எடுத்து நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம். சுமார் 1700 குடும்பங்கள் வசித்து வரும் செவந்தம்பாளையம் பகுதியில பொது நிகழ்ச்சிகள் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடத்திட சமுதாய கூடமோ பொதுவான காலியிடமோ இல்லை. நியாயமான கோரிக்கை, இதை நம்ம கட்டி கொடுத்துடலாங்கம்மா. நிச்சயமாக 3 கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க. 2 நம்மால் செயல்படுத்த முடியும். ஒன்று மாநில அரசு சண்டை போட்டு நம்ம செயல்படுத்திடலாம். நம்பிக்கையோடு இருங்கள், தாமரைக்கு வாக்களியுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை annamalai தம்பியோடு நீங்கள் நிற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள், இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள், அதே போல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்கள் தலைவர்கள் நன்றி தெரிவித்து உற்சாகமான வரவேற்பு அளித்தவங்களுக்கு நன்றி தெரிவித்து உங்கள் அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து கிளம்பி போறாங்கம்மா. அடுத்த 3 நாள் உங்களுக்கு தெரியும் திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். கரண்ட் ஆஃப் பண்ணி 500 கொடு. இதைத்தான் 70 வருஷமா பண்றானுங்க. என்னன்னு அட்லீஸ்ட் நம்ம வந்ததுக்கு நல்லது என்னாச்சு வந்ததுங்களே, விடுங்க நல்லது. அதனால நான் வருத்தப்படுறதுக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு அடிக்கடி செவந்தம்பாளையம் வந்துடலாம் விடுங்க. நான் வந்து திறந்து விடுறான்னா நீங்க போன் பண்ணி அண்ணே நீங்க வா, அண்ணே 16 நாளைக்கு ஒருக்கா திறந்து விடுறான், நீங்க சொல்லுங்க நான் வந்துடுறேங்க. தாய்மார்களே எப்ப வேணாலும் சொல்லுங்க, ஓடி வந்துடுறாங்க. அரை மணி நேரம் தாங்க கோயம்புத்தூர்ல இருக்கு. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த முறை அவன் தங்க சுரங்கத்தையே கொட்டினாலும் நீங்கள் அண்ணாமலையின் பக்கம், தாமரையின் பக்கம், மோடி ஐயாவின் பக்கம் நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். ஒரு பெரிய புரட்சியை ஏப்ரல் 19ஆம் தேதி நடத்தி காட்டுவோம். ஒரு அரசியல் மாற்றத்திற்கு இந்த பகுதியிலிருந்து வித்திடுவோம். வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.